குழந்தை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க வேறு. அங்கே பார்த்தியா அவங்க அம்மா எப்படி சுற்றி அப்படியே எடுப்பாங்களா?
ஏ நீ அப்படியே சுற்றி சுற்றி காட்டிக்கிட்டே இரு. லைவில் ஓடிக்கிட்டு இருக்கேன். லைவ் காட்டு கஷ்டத்தை, என் கஷ்டத்தை காட்டு. பூவை போட்டு போட்டு ஒரு குண்டை சுத்தமாக அழிச்சு விட்டேன். ஒரு குண்டை சுத்தமாக அழிச்சு விட்டேன். ஏன்டா போட்டேன்னு ஓடிடுச்சு. வாங்க ஆள் இல்லை. இது இல்லைன்னா ஒரு பக்கம் கிடங்குள்ளெல்லாம் சாஞ்சு கிடக்குது. தண்ணி இல்லாமல் போட்டு தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கான். இங்கே திருப்ப நீ லைவ் ஓடிக்கிட்டு இருக்குது. கீழெல்லாம் மேலே காமிக்காத.
ம்
இங்கே ஃபோக்கஸை பண்ணு.
ம்
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்குது. ஓடி இருக்க வீடியோ எல்லா பக்கமும் லைவாக இப்போ எடுத்துக்கிற வீடியோ போயிட்டு இருக்குது. பார்த்தாத நிலமையை காட்டு. இந்த ஒரு பூ தான் எடுத்துக்கிட்டு இருக்குது. அது இப்போ தான் இந்த காசு போட்டு தண்ணி விட்டுருக்கு, அந்த தண்ணி இல்லை. இப்படி எல்லாம் பூவை கொண்டு வந்து நான் வெள்ளை போட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க மஞ்சள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே போய் அப்படியே சுற்றி காட்ட காமிச்சு இன்னும் இந்த ரெண்டு லைனும் தான் வெள்ளை. அப்படியே அவங்க போய் பக்கத்தில் இருக்க வச்சு நம்ம கூலிக்கு இருக்கிறவங்க எப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, எப்படி உட்காந்துருக்காங்க, கூடுக்கிறவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு அப்படியே காமி. அதான் அவங்களுக்கு தெரியும் ஏன் நம்ம கூலியால் விடுறதில்லை அப்படிங்கிறது அதான் தெரியும் அவங்களுக்கு.
Welcome to live. உங்க உங்க அங்கே
இல்லை சொல்ல கா காட்டாத, காட்டை மட்டும் காமி, அப்படியே காட்டை சுற்றிலும் காமி.
அது யார் பாப்பா? அந்த பொம்பளை யார்? அங்கே பார்க்குறது பாரு. அந்த குண்டு பொம்பளை யார் பாப்பா? ஏன்டி சுரும்பாய் சு கீழே குமிஞ்சுக்கிட்ட?
ஒரு அக்கா போட்டு ஏ மிட்டாய் தருவாங்க.
உங்கள் அம்மா வர்றி எப்படி உக்காந்துட்டு எடுக்கிறா அவர் பூவு?
மிட்டாய்
பாப்பா அது யார் அந்த குண்டு பொம்பளை?
கொண்டு போக முடியா அக்கா? நான் இழைச்சி போயிட்டேன்.
இழைச்சிட்டானாம் பாப்பா.
வீடியோ எடுக்கிறியாக்கா?
ஓ அல்ல திரும்படி சும்பாய் உன் மவ பார்க்குறா.
வீடியோ எடுக்கிறியா? இல்லக்கா, இல்லை பரவாயில்ல. அவ மூஞ்சி பார்த்தாலே
அங்கதான் உன் மவ எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பார்க்குதா. இது யார் பாப்பா அந்த நைட்டி போட்டுட்டு இருக்க பாப்பா?
அது எந்த ஊர் குறத்தது?
உங்கள் சித்தியா? கொ கொரத்தியா? என்ன பாப்பா சார் கொரத்திங்கிற? கொரத்தின்னா அந்த ஊசி பாசி விற்கிறாங்களே அவங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ அவ கொரத்தினா அன்னைக்கு
நான் அப்புறம் அத்தா அக்காவே குறைச்சின்னா குறைச்சிதான் குறைச்சியால சேர்ந்தா குறைச்சிதான்.
நீ தானே அக்கா?
அதைத்தான் சொல்லிட்டேன்.
குண்டம்மா தானே அக்கா? சிவானி சிவானி சிரிக்குது பாரு. சிவானி
உக்காந்துக்குவா.
ஏற்கனவே உக்காந்துட்டு தான் இருக்கீங்க.
செடி சாஞ்சு போச்சுக்கா.
செடி சாஞ்சிச்சா? இப்போதான் பாப்பா என்ன முதுகில் கொஞ்சம் கூட கட்டிட்டுன்னு வச்சுக்கோ பாப்பா, தேயிலை பிக்கிற மாதிரியே இருக்கும்.
ம்.
ஏன் பாப்பா டீத்தூள் தேயிலை இப்படி தானே பிப்பாங்க, முதுகில் கூட கட்டிக்கிட்டு இருப்பாங்களா கேரளாக்காரங்க.
அது டீ தூள் இலை தானே.
ஆ டீத்தூள் இலை தான். ஆ உங்கள் அம்மா தானே அது, கூப்பிடு. உன் மவ அம்மா அம்மாங்குது பாரு, திரும்ப சொல்லுது உன் மவ.
வீட்டில் போய் பார்க்கலாம்.
அந்த குண்டு பம்பா திரும்பவே மாட்டுது பாப்பா. இந்த அந்த மொட்டை அண்ணன் யார் பாப்பா? அவங்க தான் காட்டு ஓனர். மொட்டை அண்ணன் பக்கத்தில் போய் சொன்னால் சண்டை போட்டுருவாங்க. காதில் விழுந்துச்சுன்னா அம்புட்டு தான் நம்மளை சண்டை போட்டுருவாங்க. ஓ
ஓடி இருக்கிறது லைவ் வீடியோ, கட் பண்ண முடியாது, ஒன்றும் முடியாது.
ம் பாப்பா இந்த பாத்தி தான் கீழே சாஞ்சிச்சு ரொம்ப. ம் ஆடு போகலாமா?
வீடியோ மட்டமாக அப்படி சமமாக ஒரு பக்கம் காட்டை கிராஸாக பிடிச்சி போகுது. பார்க்குறவங்க என்ன நினைக்க மாட்டாங்க, காடு கோணலாக இருக்குன்னு நினைக்க மாட்டாங்களா?
மட்டமாக தான் பிடிச்சிருக்கேன்.
எல்லாம் படுத்து கிடக்குது, எல்லாம் தேடி பிடிச்சி பூவாக இருக்குது.
இந்த எங்கெல்லாம் கூட தெரியல, அந்த அங்கிட்டு தான் அந்த மூணு பாத்தி சின்ன காது தான் ரொம்ப சாஞ்சிருக்கு. தண்ணி ரொம்ப ஏறிடுச்சு போல. இந்த இந்த செடி தான் இது கூட தேவலாம்.
உண்டா?
ஒருத்த கூட பார்க்கல.
இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை, அதெல்லாம் விசேஷம் இன்னைக்கெல்லாம் கல்யாணம் மூத்த நாள் எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் விசேஷத்துக்கு போயிருப்பாங்க, விசேஷத்துக்கு போயிருப்பாங்க.
நிறைய எல்லாம் வந்திருக்க மாட்டாங்கண்ணா.
அப்படித்தானே?
ம்
திருப்பதி போனேன், மொட்டை அடிச்சிருக்கேன். ஆனால் அந்த நம்ம இப்போ செவந்தி பூ போட்ட பூ மொட்டை அடிச்சு விட்டுருச்சு, அதான் அடிச்சுட்டு வந்துட்டேன். வெள்ளை பூ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நமக்கு வீடியோ பதிவு பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. மொட்டை பார்த்தோன்னா ஒருத்தர் போயிட்டார். அப்படியே காமிக்கிறேன், பின்னாடி பாருங்கள். அவங்கள தான் செல்ல கொடுக்கணும், நான் பூ எடுக்கணும்.
வந்தாங்களா என்ன ஒருத்தர்?
ம் பூ பார்த்து பார்த்துக்கிட்டு தான் வந்திருக்காங்க.
இரு, நாங்கள் வரோம்.